Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி அப்பாவோட routine life தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். அப்பா வழக்கம் போல் வேலைக்கு கிளம்புறதுக்கு அவரோட யூனிஃபார்ம்லாம் எடுத்து மடித்து வச்சுட்டு இருந்தார். நேற்று அப்பா வேலைக்கு போயிட்டு எத்தனை கல் கொண்டு வந்திருந்தாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். கண்டினியூவாக வீடியோ பாருங்கள். அதுக்கு முன்னாடியே அம்மா வந்து தூக்குச்சட்டியில் சாப்பாடெல்லாம் கொண்டாந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. இன்றைக்கி ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே வேலை வந்து முடிஞ்சிருச்சு.
ஏன்?
ஃபாஸ்ட்டாக முடிஞ்சுனாக்கா நாமளும் களம் இறங்கினோம்ல, டக்கு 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 டக்குன்னு எல்லா வேலையும் இழுத்து போட்டு பட பட படப்படன்னு எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சு சமையலுக்கு ஹெல்ப் பண்ணோம் இல்லையா, அதனாலே சீக்கிரமாக சமையல் ஆகிடுச்சு. அம்மாவுக்கு வந்து ஒரு பெரிய ஹெல்ப்பு. சரி ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் அப்பாவுக்கு எந்த ஹெல்ப் பண்ணலான்னு பார்த்தா என்னோடய வேலையை நானே பார்த்துக்கிறேன், நான் வந்து போ அப்படின்ட்டாரு. ரைட்டு அப்படின்னு சொல்லி நம்மளும் வந்தாச்சு. சரி நேற்றெல்லாம் ரொம்ப வெயிலாக இருந்துச்சு, எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு அப்பா கிட்டே கேட்கலாம். வாங்க அப்பா கூட பேசலாம்.
ம். நேத்து பயங்கர வெயில் இல்லப்பா?
நேற்று அந்த மாதமே வெயில் தான்.
வெயில்ல தான் வேலை செய்யணும். நிழல் எதுவும் இருக்குதாங்க? மர நிழலாச்சும்?
எவ்வளோ இருக்குது, கொஞ்சம் வேலை செஞ்சு கல்லை எடுத்து போட்டுக்கிட்டு கொஞ்சம் நெவலில் செய்யலாம்.
ம். ம்.
ஒரு பத்து பதினோரு மணி வரைக்கும் வெயிலில் தான் வேலை செஞ்சாகணும்.
ம்.
நேற்று அப்பா கொண்டு வந்த சரக்கு என்னன்றதை பார்த்துருவோம். சாக்கு மூட்டையில் வந்து கட்டி எடுத்துகிட்டு வந்துருக்குறாங்க. சரி எத்தனை கல் இருக்குதுன்னு பார்ப்போம். நேற்று ஒரு ரெண்டு மணிக்கு பக்கமாக தான் வேலைக்காட்டிலேருந்து வந்தாங்க. ரொம்ப வெயில், அனல், வெளியிலே வர முடியல, அந்த அளவுக்கு வெயில் இருந்தது. அதனால அவங்க வரும்போது என்னால் வீடியோ எடுக்க முடியல. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் ஆகிட்டு தான் நான் எடுத்தேன். அப்பா கொண்டு வந்த கல் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தோசை கல் கொண்டு வந்திருந்தாரு. அது கூட இன்னொரு தோசை கல், மொத்தம் ரெண்டு தோசை கல், அது கூட கடாய் மாடல் கல் சட்டியும் கொண்டு வந்திருந்தாங்க. இதுதான் நேற்று அவங்க பார்த்த வேலையோட பலன். நேற்று அவங்க பார்த்தது வந்து இந்த மூணு கல்லை எடுத்துகிட்டு வரத்துக்கு தான் அவங்களுக்கு வந்து அவ்வளோ நேரம் ஆச்சு. இந்த மூணு கல்லை எடுத்துகிட்டு வந்துட்டு இதுக்கு மேலே இந்த கல்லெல்லாம் வந்து செதுக்கணும். செதுக்கி கல் சட்டியை வந்து கடாய் மாடலில் இருக்கக்கூடிய கல் சட்டியை செதுக்கி கொண்டு வரணும். தோசை கல்லும் வந்து செதுக்கணும். அப்போ தான் நம்ம வந்து யூஸ் பண்ண முடியும். செதுக்கினதுக்கப்புறம் அதை சீசனிங்லாம் பண்ணி ப்ராசஸ்லாம் பண்ணி தான் கஸ்டமருக்கு வந்து அனுப்ப முடியும்.
அப்புறம் அப்பா வந்து ரொட்டீன் லைஃபுக்கு ரெடி ஆகிட்டு இருந்தார். அவர் தலை சீவும் போது பின்னாடி இருந்து பார்க்க எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவ்வளோ அழகாக தலை சீவுவார். அந்த சீப்பும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த சீப்பு அவருக்குன்னே ஸ்பெசிஃபிக்காக யூஸ் பண்ணக்கூடிய சீப்பு. ரெண்டு பேரும் இன்றைக்கி வேலைக்கு கிளம்பிட்டாங்க. டைம் ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டு அப்பா வேக வேகமாக வண்டியை தள்ளிட்டு இருந்தார். எவ்வளோ சீக்கிரமாக வேலை பார்த்தாலும் லாஸ்ட்டாக டைம் ஆகிடுது அப்படின்னு சொல்லி ஒரு திட்டும் கிடச்சிது. ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவும் கிளம்பிட்டாங்க. அம்மாவும் ரெடி ஆகிட்டாங்க. அவங்க வேலைக்கு கிளம்பிட்டாங்க. இன்றைக்கி என்ன சரக்கு கொண்டு வராங்க, எத்தனை பொருள் கொண்டு வராங்கன்றதை நம்ம நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். கண்டினியூவாக வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.